டாக்டர், டாக்டர், உள்ளுக்கு வரட்டா?
ஓம் தம்பி, வாங்கோ வாங்கோ. நாங்கள் உங்களுக்காக தானே இருக்கிறோம்.
என்னண்டா டாக்டர், எனக்கு ஒரே இடுப்பு, முழங்கால், மூட்டு வலி அந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டிருக்குது அடிக்கடி. என்ன விஷயம்னு தெரியல டாக்டர். இனி என்ன, வயசாக போச்சு தானே.
<laughs> என்ன வயசா போயிட்டா? அப்படி என்ன வயசாயிட்டு உங்களுக்கு?
இப்போ என்ன டாக்டர், இப்போ 40 தாண்டிட்டு தானே. இனி ஒவ்வொரு ஒரு பிரச்சனை வந்து கொண்டு தானே இருக்கும்.
ஓஹோ, அப்படியோ? இது ஏன் இப்படி எல்லாம் நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரிய இல்லை. என்னன்னு சொன்னா சரியான பிழையான ஒரு ஒரு நினைப்பு. எல்லாரும் நிறைய, நீங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் இதைத்தான் சொல்றாங்க. இனி என்ன, எங்களுக்கு வயசாயிட்டு இனி முடிஞ்சது, இனி இப்படித்தான் இருக்கும் அப்படி என்ற ஒரு வார்த்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்க.
உண்மைதானே டாக்டர்? உண்மையிலே இனி இந்த ஏஜ் வரைக்கும் எங்களுக்கு இயலாத மாதிரி தானே வருது உடம்புக்கு.
சரி சரி சரி, நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. சாதாரணமாக இப்போ வயசுன்னு சொல்லிக்க ஒரு நம்பர் தான் சொன்னாலும் அது பிள்ளை. நம்பர் ரெண்டு சொல்லிக்க அது நம்பர் தான். நம்பர் ரெண்டாலும் இப்போ நாங்கள் சொல்லுமே குழந்தை பருவம், அதுக்கு பிறகு இளம் பருவம், அப்படி அப்படி வந்து வயதான பருவத்துக்கு வர்றோம். அப்போ எங்களோட உடம்புல வந்து மாறுதல்கள், சேஞ்சஸ், ஒவ்வொரு மாற்றங்கள் வரத்தான் செய்யும். அது ஆட்டோமேட்டிக்கலி அது நடக்கிற விஷயம். ஆனால்
அப்ப நீங்களே டாக்டர் அதை ஒத்துக்கொள்றீங்க தானே?
இல்லை இல்லை, நான் அது சொல்ல வர இல்லை. நான் சொல்றது பிசிக்கலி, அதாவது உடம்பை பொறுத்தவரையில் எங்களோட மாறுதல்கள், மாற்றங்கள் அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படத்தான் செய்யும். அது இல்லைன்னு சொல்ல இல்லை, அதை நாங்கள் மறுக்கவும் முடியாது. ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னு சொன்னால், நாங்கள் எந்த நேரம் நாங்கள் வயசு, நாங்கள் வயசு, எங்களுக்கு வயசு போயிட்டுது, இனி என்ன, இனி இயலாது, முடியாது என்ற ஒரு வார்த்தையை நினைச்சு கொண்டு இருந்தோம்னு சொன்னால் நிச்சயமா நாங்கள் வயசு மாதிரி தானே. அது 20 வயதில் அப்படி நாங்கள் நினைச்சாலும் அது வயதாகத்தான் இருக்கும். என்ன காரணம்னு சொன்னால், நோய்க்கு மருந்து இருக்கு, மனதுக்கு மருந்து இல்லை. அப்போ எங்களோட மனதை திடமாக வச்சுக்கொண்டு, இல்லை நாங்கள் எங்களால் முடியும், எங்களால் இந்த வேலை செய்ய முடியும், நாங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறோம், நாங்கள் வயதாக இல்லை, இன்னும் நாங்கள், அதாவது எங்களோட உடம்பு நம்பர் அளவில் வித்தியாசப்பட்டு கொண்டு வந்தாலும் எங்களோட மனம் வந்து எப்பயும் இளமையாக திங்க் பண்ணணும். இளமையான விஷயங்கள், இளமை, நாங்கள் இளமையாக இருக்கிறோம், நாங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்களால் முடியும், நாங்கள் இனியும் யாங் அப்படி என்றதை மனதை அந்த நிலைமைக்கு கொண்டு வரணும். மனதை அந்த நிலைமைக்கு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த உடம்பும் வந்து அந்த அதுக்கேற்ற மாதிரி எங்களை மாற்றி அமைக்கும். அதாவது எங்களால் முடியும்னு சொன்னால் எங்களோட உடம்பும் உடல் நிலைமையும் கொஞ்சம் மாறி அந்த நோய்கள் வந்தாலும் அந்த நோயிலிருந்து ரிகவர் ஆகுற மாதிரி, அதாவது அதுலேருந்து விடுபடக்கூடிய நிலைமை வரும். என்னென்னா அங்கே மனம்தான் காரணம். ஏலாது ஏலாண்டா ஏலாது தான், நோய் நோய் நோயின்னு சொன்னால் நோய் தான். அப்போ இது நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களோட மனம் வந்து எப்பயும் திடமா திடகாத்திரமா ஒரு சிந்தனைகள் வந்து ஒரு இளம் சிந்தனையிலன்னு சொல்லியிருக்கா நீங்கள் நினைக்காதீங்க. பிறகு போயிட்டு நாங்கள் இனி இளமை தானே எதுவும் பண்ணலாம் எதுவும் செய்யலாம்னு அப்படி நான் சொல்ல வேறே இல்லை. நீங்கள் உங்களோட மனசை நல்ல ஒரு திடமா திடகாத்திரமா ஒரு யங் ஏஜில் உள்ளவங்களுக்கு இருக்கிற மாதிரி, எனக்கு வயசாகல என்னால் முடியும், எனக்கு ஒர்க் பண்ண முடியும் அப்படி என்று நினைச்சீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனையே இல்லை. இப்போ அநேகமாக சில நாடுகளில் வந்து 67 வயது மட்டும் பென்ஷன் போகிற வயதே 67. அதை விட அதையும் தாண்டி 70 வயதுலையும் 75 வயதுலையும் எங்களால் வேலை செய்ய முடியும்னு சொல்லி சொன்னால் அந்த நாடுகளில் வந்து அதுக்கு அக்செப்ட் பண்ணுறாங்க. இலங்கை போன்ற எங்கட நாடுகளில் தான் இந்த பிரச்சனை. 35 வயதுக்கு மேற்பட்டா வேலை கொடுக்குற இல்லை, என்ன அவை சாப்பிட்றது இல்லையோ, அவைக்கு பசி வராதா, அப்போ அதை கொண்டு நடத்துகிற ஓனர்ஸ் அவங்க வயசுக்கு போகிறது இல்லையா? இதெல்லாம் ஒரு பிழையான கருத்து. என்ன இந்த மாதிரியான பிழையான கருத்தும் பிழையான ஒரு ஒரு பாதையும் தான் இப்போ சில பேர் கடைப்பிடிச்சு கொண்டு இருக்கணும். இது வந்து உண்மையில தவறு.
ஓம் டாக்டர், நீங்கள் சொல்கிறது சரிதான். நான் இல்லைன்னு சொல்லல. உண்மையிலேயே நாங்கள் செய்கிறதெல்லாம் நாங்கள் தவறாக நினைக்கிறபடியாக தான் எங்களுக்கு அது, அதாவது வயசு வயசுன்னு நாங்கள் நினைக்கிறபடியாக பாரு 40 வயது பிந்தினோன்னா ஏலாது அப்படி இப்படின்னு யோசிக்க அது அப்படித்தான் இருக்குது. அது இந்த சமுதாயமே அந்த மாதிரியான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்குது. நீங்கள் சொல்கிறது எனக்கு இப்போ விளங்குது, அது கரெக்ட்.
சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன், வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ கிட்டடியில் பிரித்தானியாவில், அதாவது யூகேல ஒரு அம்மணி, ஒரு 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 மேடம், அவங்க வந்து ஏர்ஃபோர்ஸில் வேலை செய்திருக்கிறாங்க. ஆனாலும் ஏர்ஃபோர்ஸில் இல்லை, எங்கே வேலை செய்தாலும் ஏஜ் போக போக எங்கட அந்த உடம்போட மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு தானே இருக்கும். அப்படி இருந்தும் அவங்க ஏர்ஃபோர்ஸில் வேலை செய்ய அப்பையும் இந்த பேராசூட்டில் பாயிறது அதெல்லாம் அவங்க செய்திருக்கிறாங்க போல. அப்போ அவங்களோட 102வது பிறந்த நாளுக்கு மேலே இருந்து டைம் பார்த்து டைமிங்கில் பாஞ்சி அவங்க அதில் ரெக்கார்ட் வச்சிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 102 வயதண்டேக்க ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட உடம்பு நிலைமையில் மாறாதா, உடம்பு நிலைமையில் வித்தியாசப்படாதா? அது எல்லாம் அந்த சேஞ்சஸ் வந்து தானே இருக்கு அவங்களுக்கு. அப்படி இருந்தவங்களே எத்தனையோ அடி உயரத்துல இருந்து கீழே பாஞ்சி இருக்கிறாங்கன்னு சொன்னா பாஞ்சி ரெக்கார்டுன்னு வச்சிருக்கிறாங்க. இதே அவங்களோட முதல் இந்த முறை பர்த்டேக்கு முதல்ல வந்த பர்த்டேல டிரைவிங்கில் ஒரு ரெக்கார்ட் வச்சிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்கள் 40 வயதுக்கு இப்படி யோசிக்கிறீங்க, அந்த 102 வயசுக்கு அப்போ முடியுமா? முடியும். அப்போ 102 வயசுக்கே அவங்க அப்படி செய்ய முடியும்னு சொன்னா நீங்கள் 40 வயதுக்கு இப்படி உண்மையிலே நினைக்காதீங்க. இது தவறான விஷயம். அதாவது வயசு வந்து ஒரு நம்பர், நம்பர்ன்றதுக்கு நீங்கள் சண்டைக்கு வந்துடாதீங்க. இது என்ன டாக்டர் சொல்லிட்டாங்க, வயசு வந்து நம்பர் தானே, நம்பர் தானே, நாங்கள் இந்த விளையாட்டு பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்ல, சரி சரி, அப்படியே நான் சொல்லல. சாதாரணமாக உடம்புட சேஞ்சஸ் வரத்தான் செய்யும். அப்படி இல்லாட்டி நாங்கள் குழந்தை பிள்ளையாவே இருந்திருப்போமே, சேஞ்சஸ் வேற இல்லாட்டி அதெல்லாம் வந்து தான் இருக்குது. ஆனாலும் எங்கட மனம் வந்து திடமா இருந்து மனம் வந்து இல்லை நாங்கள் எங்களால் முடியும், நாங்கள் இது செய்யலாம், எங்களோட மனம் இளமையண்டு நினைச்சிங்கன்னு சொன்னா உங்களோட உருவங்களும் இளமையாகத்தான் இருக்கும். உங்களோட எண்ணங்களோ, எண்ணங்கள்னு சொல்லிக்க தவறான எண்ணங்கள் இல்லை, வேலை செய்கிறதுகளையோ வீட்டில் அந்த எதையுமே ஒரு மெயின்டைன் பண்ணிக்கொள்ளவோ ஒரு ஒர்க் பண்ணவோ சகல விஷயங்கள்லையுமே உங்களால் முடியும். அந்த முடியும் என்றதை நம்புங்க. நீங்கள் முடியுமென்று நினைக்காட்டி அந்த ஒவ்வொரு நாளும் முடியாத முடியாது தான். முடியுமென்று நினைச்சிங்கன்னு சொன்னால் முடியும், ஏலும். முடியாதண்டு லைஃப்ல எதுவுமே இல்லை. அதை நாங்கள் தான் உருவாக்கி கொண்டிருக்கோம், முடியாத முடியாதண்டு. அதுபடியே நீங்கள் அதை யோசிக்கிற அந்த கான்செப்டை தவிர்த்து கொள்ளுங்கள். அது நோய் வருது, அது சாதாரணமான விஷயம், பிரச்சனை இல்லை. அதுகளுக்கு மருந்து எடுத்தாச்சு, அதை நாங்கள் அதாவது அதுலேருந்து நாங்கள் வெளியில் வரலாம், மீட்டு வரலாம். அது அந்த மருந்து வேலை செய்கிறதுக்கு அந்த மனம்தான் காரணமாக இருக்கும். இந்த மனதில் இந்த நேரம் ஐயோ மருந்து குடிக்கிறேன்னு இன்னும் சரி வரல, இனி என்ன வயசுன்னு யோசிச்சுங்கண்டா அப்படியே தான் இருக்க வேண்டிய கட்டம் வந்துடும். அதுபடியே நான் சொல்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஓகே டாக்டர், நான் உண்மையிலே நீங்கள் சொல்கிற அந்த விஷயத்த 100% நான் எனக்கு உள்வாங்கிட்டேன். உண்மையிலே அது பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு அந்த கொஞ்சம் கை கால் இடுப்பு வலியால் கொஞ்சம் இருக்குது உடம்புக்கு. நீங்கள் அதுக்கு கொஞ்சம் மருந்தை தாங்க. நான் நீங்கள் சொன்னதில் இருந்து நான் இப்போ மற்ற வைக்கும், அதாவது எனக்கு தெரிஞ்ச வைக்கோ வீடுகளில் உள்ள வைக்கோ நான் இந்த விஷயத்தை நான் சொல்லுவேன். சொல்லிட்டு உண்மையிலேயே உங்களை உண்மையிலேயே நீங்கள் சொன்னதை நான் பாராட்டுறேன் டாக்டர். இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் எனக்கு சொல்லி தந்தீங்க, அதுக்கு நான் உங்களை பாராட்டுறேன். Thank you doctor, thanks a lot.
Okay okay, welcome.
சரி டாக்டர், திரும்ப ஒரு நாளைக்கு வந்த நேரம் சந்தித்து கதைப்போம் டாக்டர். பாய்.
Okay, bye.